ஹாய், நம்ம இப்போது ரொம்ப டேஸ்டியாக ஒரு டீ ரெசிபி ஒன்று ரொம்ப சிம்பிள் அண்ட் குயிக்காக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த டீ ரெசிபியை வந்து ஒரு கெட்டிலில் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து டீ பவுடர், சுகர் இல்லை நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி, ஏலக்காய், பட்டை ஒரு சின்ன பீஸ், ஒரு 2 பீஸ் லவங்கம், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த மாதிரி ஒரு கெட்டிலில் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நம்ம அதோட ஸ்ட்ரெயினரை இதில் போட்டுட்டு இப்போ இந்த ஸ்ட்ரெயினரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா ஐட்டம்ஸையும் சேர்த்துடலாம். ஏலக்காய், பட்டை, லவங்கம், இஞ்சி இது எல்லாத்தையும் இப்போ சேர்த்துடலாம். இது கூடவே இந்த நாட்டு சர்க்கரையும் டீ பவுடரையும் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம இந்த கெட்டிலோட லிட்டை கவர் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 to 7 minutes நம்ம இதை பாயில் பண்ணிக்கலாம்.
இப்போது நம்மளோட அந்த டீ டிகாஷன் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம பாலை காய்ச்சி ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு பேனில் நான் இப்போது 2 கப் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு 5 to 7 minutes இந்த டிகாஷன் நல்லா கொதிச்சிருச்சு. இதை நம்ம இப்போது இந்த பாயில் பண்ணியிருக்கிற இந்த பாலில் இந்த டிகாஷன் ஆட் பண்ணிடலாம். நம்ம இதை டிகாஷன் ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த டீ ரொம்ப ரெஃப்ரெஷிங்காகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.